ஐயோ
டேய் ஐயரு செத்துட்டாராண்டா, ஐயரு செத்துட்டாரா?
என்னதா? ஐயோ
என்னடா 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 இவன் ஏன் சிரிக்கிறான்?
ஆயிரம் சத்தத்துக்கு இம்மையா சிரிச்சுக்கிறான். ஏ என்னப்பா என்னப்பா?
டேய் டேய்
ஏ சந்தோஷத்துல எல்லாத்தையும் கைத்தரா.
என்னடா ஐயரு செத்துட்ட?
டேய்,
என்னப்பா ஏப்பா சிரிக்கிற?
ஐயர் செத்து போட்டாராப்பா.
எரியுதா?
ஏ ஆயிரம் சத்தமா வருத்தம் பண்ணண்டா,
ஆன் பண்ணாவே எரியுது. வீடியோ ஆன் பண்ணா எரியுது.
ஏன் சிரிக்கிற?
கேமரா
மெதுவா மெதுவா மெதுவா.
நெட்டில் இருக்குது தானே?
ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும்.
யாரு?
நானு சும்மா
ஆ
இல்லை இல்லை, வீடியோ போகலையே.
போக சொல்ல வர சொல்ல கேட்டுக்கிறான்.
வீடியோ போட்டால் எரியுது.
பாப்பாத்து வரும்போதெல்லாம் ஐநூறு ரூபாய் கூட ஐநூறு ரூபாய் கூட கேட்கிறான்.
செத்துட்டான், அதான் தெம்பா சிரிச்சுங்கிறேன்.
அடப்பாவி,
ஏய் ஆயிரம் செத்து விட்டானே ஐநூறு ரூபாய்க்கு சிரிச்சுக்கிறேன். இருபத்தஞ்சாயிரம் வாங்கியிருக்கிற கலைதேவி நாடக மன்றத்தில்
லட்சம் லட்சம்.
லட்சம் கணக்கில் இருபத்தஞ்சு லட்சம் வாங்கியிருக்கிறேன்.
கேமரான்ற
நான் கூட இருபத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிறேன், இருபத்தஞ்சு லட்சம் வாங்கியிருக்கிறேன்.
சரி அப்படியே வாங்கட்டுங்க.
உன்னை நம்பிதான் அவர் கொடுத்துக்கிறார் அவ்வளோ பணம்.
சரி ஐயா,
மற்ற நடிகருக்கு பாதின்னா நீ மொத்தமாக வாங்கி வச்சுக்கிற.
ஐநூறு ரூபாய் ஐயர்.
ஐநூறு ஐநூறு ரூபாய் ஐயருக்கு கொடுக்கணும்னு ஐநூறு ஐநூறு ரூபாய்க்கே நீ இவ்வளோ சிரிக்கி சிரிக்கிறியே, இருபத்தஞ்சு லட்சத்துக்கு என்ன பண்ணுவ?
அது என்ன கதி ஆகுமோ,
அடப்பாவி,
என்ன நடக்குமோ?
ஐயோ.
உங்களை மாதிரிலாம் கிடையாது.
ஏ ஆ ஆ
வாங்கி வீடு கட்டுறீங்க. நான் அப்படி கிடையாது. ஒரு லட்சத்தை வாங்கி ராஜபாளையம் போய் டாபர் மேன் நாய் வாங்கி வந்து வீட்டை கட்டி போட்டு.
டாப்பரு நீயும் ஒரு டாப்பரு, அதுவும் ஒரு டாப்பரு.
நாய் எதுக்கு வாங்கி கட்டி போட்டுக்கிறேன்?
எதுக்குப்பா
ஒரு வேளை நான் கம்பெனிக்கு வர மாட்டேன்னு சொன்னேன்னா எல்லாம் கும்பல் சேர்ந்து
சொன்ன
ஆமா வருவேண்டா.
வருவா,
பைக் எடுத்துக்கின்னு என் வீட்டுக்கு வருவீங்க.
கண்டிப்பா வருவா.
நீங்க கொடுத்த பணத்துல நாய் வாங்கி கட்டி போட்டுக்கிறேன் பார்.
ஆமா
அப்போ ஓனர் வர சொல்ல அந்த நாயை அவுத்து விடுவேன். பணம் கொடுன.
ஏய், திருமணம் நடக்க வேண்டும், ஐயரு வேணுமே இப்ப எனக்கு.
நான் அந்த மாதிரி
கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர்.
ஆமாடா
அந்தணர்கள் வேதம் போது அழகாக திருமணம் நடக்கணும்.
ஆமாடா, ஐயரு வேணுமே.
ஐயர் இல்லாத கல்யாணம் பண்ண முடியாது.
ஏண்டா
தப்பா நினைக்கிறேன்.
இப்ப எங்க போய் ஐயரு தேடுறது?
சொல்லு,
எங்க போய் ஐயரு தேடுவேன் நானு?
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
உனக்கு தெரியுமா?
என்னது
உனக்கு தெரியுமா ஐயர் மந்திரம் எப்படிப்பா?
என்னது எப்படியா?
எப்படா?
ஐயர் மந்திரம் எப்படி தெரியும் உனக்கு?
எங்க அப்பா செத்துட்ட பிறகு எங்க அம்மா பத்து வருஷமா ஐயர் வீட்டுல வேலை செ எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சிருந்தாரு.
ஐயர் வீட்டுல வேலை செய்தாங்க.
ஏய் என்னடா மாத்தி மாத்தி சொல்ற?
என்ன மாத்தி சொல்லிக்கிற?
ஐயர் வீட்டுல எங்க அம்மா வேலை செஞ்சிருந்தாங்க.
வேலை செய்திருந்தாங்க.
அப்படி சொல்ல
அப்பதான் நானே பிறந்துக்கிறேன்.
டேய்
ராஜா.
அது ஐயரு வீட்டுல உங்க அம்மா வேலை செய்திருந்தாங்க.
ஐயர் வீட்டுல நீ பிறந்த.
அப்பதான் நீ பிறந்தியா?
அப்ப ஐயர் கூட போச்ச.
அப்ப உங்க அம்மால ஐயரு வச்சுக்கிறாரா?
உம்மா பெரிய மனுஷன் பாக்குறேன், இருக்கிற பல்ல கொட்டு போடும்.
டேய் ஐயோ,
யாரையா கேக்குற? சத்தியமா கிடையாதியா? ஒரு
ஏய், அவர் சொல்றது உண்மைதான்டா. அவர் சொல்றது உண்மைதான்டா.
என்ன உண்மை?
அப்படி பார்க்க போனா ஐயரு உங்க அம்மால வச்சுங்கிறாரா?
பத்தியா சொன்னாரு பாரு.
ஐயா பையா உம்மா போலூர் தாண்ட மாட்டேன், சூத்தாத்து உட்காந்து கூட நான். யார் யா எனக்கு போட்டு கொடுப்பாங்க? இப்படியே ஊரு ஊரா சொல்றேன், சத்தியமா கிடையாது.
எப்படி எப்படி நான் சொல்றேன், அழாம சொல்லுடா, சொல்லு.
ஏன்டா அழுவுற?
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
பெருத்த அவமானம்டா.
நான் நான் நானாவது என் மனசுல இருக்கிறத ஊருக்கு ஊரு சொல்லிக்கிற வர.
வெக்கம் வெக்கமெல்லாம் சொல்றிய, சொல்லலாமா? வெளியே சொல்லாதடா, வெளியே சொல்லாத.
எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கொண்டு இருக்கிறாங்க.
ஏய் என்னடாடி
உண்மை உண்மைதான்
சரி, மந்திரம் தெரியுமா உனக்கு? மந்திரம் தெரியுமா?
வெளிச்சம் போட்டு மேடை போட்டு
மந்திரம் தெரியாத வர ஐயர் வேலைக்கு வந்துக்கிறேன் நான். ஏன் வேற ஐயரை வச்சு பாரு.
ஏய்
போவாத போவாத போவாதப்பா போவாதப்பா.
ஐயா. ஐயா
இத பாரு, என் மகன் கல்யாணம் நல்ல முறையில முடிக்கணும். நல்ல முறையில நடக்கிறேன்னா உன்னால் தான் முடியும்.
என்னது
இல்லை தாவுகளை மாதிரி நான் வந்து வரேன்.
ஜே ஜேசிபி ஜேசிபி.
ஐயரா பூநூலே தான்.
டேய் டேய் டேய், யார் அது?
யாருடா இவங்க?
யார் அது? என் பொண்ணு கேக்குறா, யார் இது?
யாரு?
அம்மா
ம்,
போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல பலூன்லாம் வித்துங்க வந்தாங்களா அவங்க?
ஒரு நாட்டு இளவரசி என்னடா இப்படி சொல்றடா? எனது மனைவியடா, எனது மனைவியடா.
தாலி கட்டினா தாண்டா மனைவி. அந்த கட்சி ஏதாவது மன்னன் தாலி கட்டுற பொண்ணு.
அப்படின்னா அண்ணி.
உன் நாத்தனார் வணக்கு.
என்ன ஒரு பணிவு பார்த்தாயா?
சரிடா, நான் உள்ள போயிட்டு ரெடி ஆகுறேன்.
நான் ஐயர், நான் நான்
ஐயரே ஐயரே.
நீ ஐயரா?
அப்ப நான் கிராஸா நான் அப்பா
ஏய், ஐயோ, என்ன இதெல்லாம்?
என்னடி காசு அத்தாரம்? சரி.
டேய் மூணா மூணாவது வருஷம்டா டேய், மூணாவது ஆண்டு அவருக்கு காரியமெல்லாம் முடிஞ்சு போச்சு.
சொல்லு சொல்லு, ஆபத்துக்கு பாவம் இல்லை. ஐயரா இரு, முன்னில இருந்து இந்த கல்யாணத்தை நடத்துடா.
பூ நூல் கொஞ்சம் பெருசா வாங்கிடக்கூடாது,
மூணு இல்லாத
பூநூலாது
ஏதோ ஒரு நூல்.
ஏ தாலிடா, அது தாலிடா.
ஓம்
என்ன தனி
ஐயரா.
பங்காளிலாம் வந்துட்டாங்களாப்பா?
ஓ பங்காளி
ஏய் பங்காளி எதுக்குடா வருவாங்க?
மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்கோங்க.
ஏய் ஐயரா, இங்கே மீஸ் அடிப்பாங்க.
டேய் டேய், என்னடா தெரியும் உனக்கு? இவனுக்கு என்ன மந்திரம் தெரியும்?
ஐயரா, மந்திரம் தெரியுமா தெரியாதா?
டேய், உனக்கு என்னடா மந்திரம் தெரியும்?
மந்
வேற ஐயர் வச்சு
ஐயோ ஐயோ, உக்காரு உக்காரு. அட கம்முனு இருப்ப, ரெண்டாயிரம் விட்டு எவன் மயிரை புடுங்கிருச்ச? ஆ
ஓம் தொடு தொடு, இதை தொடு. அது இல்லப்பா,
நான் இவளை தான் தொட சொன்னாயா என்று பார்த்தேன்.
கஷ்டத்தை தொடுங்கடா. ஏன்னா என் தாலி அறுக்கிறீங்க. ஓம் தலையில கொட்டிக்க, தலையில கொட்டிக்க, தலையில கொட்டிக்க. தரமாத்திரம் எங்கிருந்து வந்து தெரியல. ஐயர் எடுங்க இந்த தாலி அறக்கும்.
டேய், என்ன வார்த்தை பேசுற?
நல்லது நடக்கும் போது தாலி அறுக்க தாலி அறுக்கன்னு சொல்லலாமா?
ஏய், கல்யாணத்துல கங்கணம் கட்டுறாங்க, அவளுக்கு வாயை கட்டுறான். ஓம்
என்னடா மியாங்க ஏன்றாங்க?
ஓம் ஆவாதர வேதனாம் சமர்ப்பியாமே. ஓம் மகம் மான்யம் சுபம் சூன்யம் சுக்லாம்பரதரம் சசிவர்ணம்.
ஏய்
ஓம் ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே.
ஏய் ஏய் ஐயரே, என்ன பண்ணிக்கிறாங்க?
இங்க யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டுட்டு இருக்கேன்.
ஆ
ஓம் காசிரா குத்து.
ஏய் ஏய், என்ன மந்திரம் இது? என்ன மந்திரம் இது? தூரத்துமே பின்னால வைக்கிற
எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிறா, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாரு, எதனா புரியுதா?
இல்லையே.
சூத்த முடிக்கிற உட்காந்து சூத்த சூத்து வரல போடா தெரியும். வேற ஐயர் வச்சு
ஏய்
உக்காரு உக்காரு ஐயரே, நான் பாத்துக்கிறேன்.
டேய், இவன்
ஏ அவன் முறைக்கிறான், நான் வரல.
உக்காரு ஐயரே, உக்காரு ஐயரே.
அவனை சாப்பாடு போற இடத்துக்கு போ.
ஏய், என்னடா சொல்ற? மந்திரத்தை சரியா சொல்றா.
கிட்ட வாடா, கிட்ட வாடா.
மந்திரம் சரியா சொல்றா. சரியா சொல்லு.
ஐயரே, ஐயோ
இது என்ன இது?
ஆ.
என் பேர் வைத்தியம் வச்சு என்ன பண்ணுவோம் தெரியாம.
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம், சசி வர்ணமாம், சாரதாதி பின்னாடி வர்ணமாம், ஓமதியம் முன்னாடி வர்ணமாம், ஜாங்கிரி பி கதஸ்து. ஓம் கை இப்படி பிடிங்கோ, எப்படியா மக்களை இப்படி பிடிங்க. ஓம் ஆஹா ஊ ஏ ஐ ஓ ஓ ஓ அவுனக்கு. ஓம் கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன ஏன் உச்சி மண்டையிலே சுருங்குதே, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. ஓம் கன்னி தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கண்ணா கண்ணா.
ஐயரா, என்ன விளையாட்டு கல்யாணமா இது?
அப்ப அவளை விட்டு உட்கார வைப்பாங்க.
என்ன ஐயரா?
எல்லாம் என்ன டவுட் பண்றா.
ஆ என்ன பண்ண
ஆத்தா அப்பா இருக்கிறாங்களா உனக்கு?
இருக்காங்க ஐயரா, இருக்காங்க.
இருக்கிறாங்க. திதி கொடுத்தா
இல்ல ஐயரா, இப்ப என்ன பண்ணோம்?
திதி கொடுக்கணும்.
இரு வரப்போ.
பையன் எங்க ஓடுறான் மட மாட்டேன். என்ன ராஜா
நீ தானே ஐயரு சொன்ன திதி கொடுக்கணும்னு.
அதுல என்ன இருக்குது? தயிரா?
ஆ அஸ்தி.
ஆ அரிசியா?
ஆ ஆ அரிசி.
ஒப்பாவை ஏற்ற சாம்பலா?
ஆமா,
இங்க ஏன் எடுத்தாண்டா?
உயிரோடு தான் இருந்தாங்க.
எப்படியா முன்ன அது கடல்ல கலக்கணும்டா.
டேய் யாராவன்?
சரி எத்தா எத்தா ஆபத்துக்கு பாவம் இல்லை.
இந்தா
இந்த கலசத்தை எடுத்து உள்ள வச்சிரு.
டேய் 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 இது
ஐயோ ஐயோ டேய் வேற யாருன்னா ஐயரை வச்சு பாரு.
ஏ ஐயரு நீ நீ பாரு ஐயரு.
ஒப்பா அரிசி தானே அப்ப முட்டி போடு.
ஆ
ஜபமா பண்றாங்க ரத்த கோட்டைக்குள்ளே. எப்படியா மனே வலது கால் முட்டி போடுறவங்க புராணத்தை வாங்க.
அப்படி தெளிவா தெளிவா சொல்ல ஐயரு, எனக்கு தெரியாது.
ஓம் அரகரா
ஆ
அரகரா
ஆ
அரகரா
ஆ
டேய்
அரகரா தாலி அறக்குறா.
ஆ
நம்ம வீட்டுல இப்போ தாலி அறக்குறா, தாலி அறக்குறா. ஏன்டா ஜலத்தை கொட்ட வைக்கிறீங்க, ஜலத்தை கொட்ட வைக்கிறீங்க. அந்த பனி டைம்ல என்ன ஐயோ பிராணத்தை வாங்கும். நான் பைத்தியக்கார ஐயராயா? பைத்தியக்கார யார் யார்
ஐயரா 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 ஐயரா, அம்மா கம்முனு இருங்கப்பா, கல்யாணம் நடக்கட்டும்.
பைத்தியக்கார ஐயரா? நான் நானா பைத்தியக்கார ஐயரா? நான் அரகரா எப்படியா போன முட்டு போடுறான். ஆவாதன வேதனா ஆம் முடி வந்து
நாங்க என்ன சொன்னோம்? ஒண்ணுமே
தூப தூபிகி சமர்ப்பியாமே. ஓம் அஷ்டபந்தன நூதன
முடி வெட்டுற
சுபம் சூன்யம் சுக்லாம்பரதரம்
முடி சேவி.
ஆபாச வேதராம் சமர்ப்பியாமே. மோதிர வேலை காட்டு, மோதிர வேலை.
ஏய்
திருதோதாதா தூததாதி தூதா அரரா பூதாதா நாமதோதா தந்த பூதாதாதா சவுடியா பைய ஓர போடா போதாதாதா பூதநாத சவுடியா பையில ஓர போ சொல்லு, ஓர போ சொல்லு.
என்னடா பண்ற? டேய், என்ன இரு?
ஐயோ தீர்த்து பட்டுடுச்சு.
என்னடா இது மகா?
சவுடியா பையில ஐயோ அவன் சட்டி போடல. ஓம் அபாதிர வேதனம். அரகரா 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 அரகரா.
அரகரா அரகரா.
உங்க தாத்தா பேரு என்ன? தாத்தா பேரு,
இவன் கண்டிப்பா பைத்தியக்காரன் இருக்கான் அவன்.
தாத்தா தாத்தா பேரு ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா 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 அரகரா.
ரங்கசாமி கவுண்டர். அரகரா
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா அரகரா.
அரகரா.
அவரது குமாரன் ஆகிய அரகரா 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 அவங்க அப்பா பேர் சொல்லு.
என்ன சொல்லலாம்? அரகரா. முனிசாமி உடையார்.
ரங்கசாமி கவுண்டர் முன்சாமி ஓடியாரா. மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத. உங்க அம்மா பேரு செருப்பு அலாடி.
மேரி மாதா.
உன் பேரு என்னத்தா?
சப்பி. முகமது சப்பி ஆயிர.
நீ முஸ்லீமு.
ஆமா.
உங்க அம்மா கிறிஸ்டினு, உங்க அப்பா ஒடியாரு.
ஆமா ஐயரே.
உங்க தாத்தா கவுண்டரு. இது என்னடா கோத்திரம்?
அதான் ஐயரே, எங்களுக்கே தெரியல.
பலாப்பட்ட கோத்திரமாகிய சமர்ப்பியாமே. ஜலத்தப்படி புடி புடி. அரகரா
அரகரா.
கலைதேவி நாடக மன்றத்தில் அரகரா அரகரா.
என்ன? அரகரா அரகரா.
ரோஜா நாடக மன்றத்திலிருந்து அரகரா புதியதாக வந்திருக்கும்
அரகரா. அரகரா.
லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் ஐயா இறந்து சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் பங்கும் பங்காளிகள் ஒன்று சேர்ந்து எள்ளு தர்பை தர்ப்பணம் கொடுக்க நீர்த்தார் உடலை முக்தி மோட்சம் செய்ய காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் இவர்களை கொண்டு வந்து புண்ணிய நதிகளான நீராடி சென்று வர நீர்த்தார் உடலை சுத்து மூணு சுத்து சுத்து நீர்த்தார் உடலை.
அரகரா. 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 அரகரா.
ஏய், தேவடியா பசங்க. ஏய், மொத்த தேவடியா.